இந்த Clean Sri Lanka வேலை திட்டம் என்பது வெறுமனே சுத்திகரிக்கின்ற ஒரு தொழில் மட்டும், அதை செய்ய வேண்டும். அதே நேரம் அரச உத்தியோகத்தர்கள் மத்தியிலே, குறிப்பாக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனைய துறைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் மத்தியில் அந்த மனநிலை வர வேண்டும். அதற்கான பயிற்சி வகுப்புகளை நடத்த வேண்டும். நாங்கள் சிங்கப்பூர் ஏனைய நாடுகள் எவ்வாறு இந்த கிளீன் ஸ்ரீலங்காவினூடாக வளர்ச்சி அடைந்து என்று பார்க்கின்ற போது அவற்றை ஆரம்பத்திலே உள்ளூராட்சி கிராமட்டத்திலே உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்து அந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உள்ளூராட்சி மன்றங்களை இந்த வேலை திட்டத்திற்கு நீங்கள் அதிகமாக பயன்படுத்த முடியும்.
ගරු AM Hizbullah මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 6ක කාලයක් තියෙනවා.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, Clean Sri Lanka வேலை திட்டம் சம்பந்தமாக நாம் இப்பொழுது விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே Clean Sri Lanka என்கின்ற ஒரு வேலை திட்டம் ஒரு முக்கியமான வேலை திட்டம். உலகத்தின் பல நாடுகளில் அந்த வேலை திட்டம் வெற்றி பெற்றிருக்கிறது. குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள் அந்த Clean Sri Lanka என்கின்ற வேலை திட்டத்தினூடாக அது பொருளாதார ரீதியிலும் மக்களுடைய மனநிலைகளிலும் அபிவிருத்தியிலும் ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக அதனூடாக ஒரு பெரிய மாற்றத்தை அடைந்திருக்கிறது. அவ்வாறான ஒரு நல்ல எண்ணத்திலே அந்த வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருந்தால் அந்த வேலை திட்டம் சிறப்பாக வளர்ச்சி அடைந்து இந்த நாட்டுக்கு அது ஒரு நன்மை பயக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். ஆகவே இந்த வேலை Clean Sri Lanka வேலை திட்டத்தை உண்மையிலேயே கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள் நேற்று இந்த சபையிலே, அவர்களும் இங்கே இருக்கிறார்கள், நேற்று இந்த சபையிலே விளங்கப்படுத்தினார்கள் அவர்கள் இதனுடைய முக்கியத்துவம் பற்றி. இருந்தாலும் இன்னும் இது தொடர்பிலே சாதாரண மக்கள் மத்தியில் அல்லது சாதாரண உத்தியோகத்தர்கள் மத்தியிலே, கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் அல்லது ஏனைய டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் இது தெளிவாக சென்றடையவில்லை. அதற்கான வேலை திட்டங்களை கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள், இதற்கு பொறுப்பான சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் அதற்கான சில வேலை திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் சந்தர்ப்பத்திலே நாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக உள்ளூராட்சி மன்றங்களை இந்த நாங்கள் சிங்கப்பூர் ஏனைய நாடுகள் எவ்வாறு இந்த கிளீன் ஸ்ரீலங்காவினூடாக வளர்ச்சி அடைந்து என்று பார்க்கின்ற போது அவற்றை ஆரம்பத்திலே உள்ளூராட்சி கிராமட்டத்திலே உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்து அந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உள்ளூராட்சி மன்றங்களை இந்த வேலை திட்டத்திற்கு நீங்கள் அதிகமாக பயன்படுத்த முடியும். அதற்கான ஆளணிகள் இருக்கிறது, அதற்கான மெஷினரிஸ் அவரிடத்திலே இருக்கிறது. ஆகவே இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பிலே அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்களுடைய ஒத்துழைப்போடு ஒவ்வொரு கிராமத்தையும் அங்கிருக்கின்ற துப்புரவு செய்தல், குறிப்பாக இந்த பல இந்த வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது டிரைனேஜ் அல்லது தண்ணி ஓடுகின்ற பாதைகள் அது சுத்தப்படாமல் இருப்பதுதான் அதிகமான இன்று இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாகும். குறிப்பாக கிழக்கு மாகாணம் தொடர்ச்சியாக கடந்த 1-2 மாதங்களாக தொடர்ச்சியாக வெள்ளத்திலே மூழ்கி வருகிறது. ஒரு விதத்திலே கொஞ்சம் செய்தெடுக்க மீண்டும் வெள்ளப்பெருக்கு, மீண்டும் மூன்றாவது தடவையாக கடந்த 2-3 நாட்கள் வெள்ளப்பெருக்கு. அதே போன்று எதிர்வரும் வாரங்களிலும் இவ்வாறான மழைக்கான காரணங்கள் இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, உள்ளூராட்சி மன்றங்களை பலப்படுத்தி அந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ் ஊடாக இந்த டிரைனேஜ் அந்த இவளை கிளீன் பண்ணுவது, அந்த பிரதேசங்களிலே ட்ரீ பிளான்டிங் மரங்களை நாட்டுவது, அந்த கிராமங்களை அழகுபடுத்துவது போன்ற ஆரம்ப கட்டத்திலிருந்து
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාට විනාඩි 2ක කාලයක් ඉතුරු වෙලා තියෙනවා.
ஆகவே இந்த வேலை திட்டங்களினூடாக அந்த உள்ளூராட்சி மன்றங்களை பலப்படுத்துவதனூடாக இதனை செய்ய முடியும். கடந்த வாரம் பெய்த 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக பெய்த மிக மோசமான மழை, நேற்றும் இன்றும் அம்பாறை சேனநாயக்க சமுத்திரம் திறக்கப்பட்டதால் அநேகமான பிரதேசங்கள் வயல்கள் இன்று அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஏக்கர் வெள்ளாமைகள் வெட்டுவதற்கு ஆயத்தமாக இருந்த நிலையிலே முழுமையாக வெள்ளத்திலே மூழ்கியிருக்கிறது. அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், புலனறுவை இந்த 4 மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது தவிசாளர் அவர்களே. ஆகவே இது தொடர்பிலே இவர்களுக்கான விசேட ஒரு கொடுப்பனவை செய்ய வேண்டும். அந்த மக்கள் கடும் கஷ்டங்களுக்கு மத்தியிலே செய்த அந்த தொழிலிலே ஏற்பட்டிருக்கின்ற பாரிய இழப்புக்கு அரசாங்கம் உரிய இழப்பீடுகளை கொடுக்க பற்றி நான் சொல்லி வைக்க விரும்புகிறோம். ஆகவே இந்த Clean srilanka வேலை திட்டம் என்பது வெறுமனே சுத்திகரிக்கின்ற ஒரு தொழில் மட்டும், அதை செய்ய வேண்டும். அதே நேரம் அரச உத்தியோகத்தர்கள் மத்தியிலே, குறிப்பாக பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், ஏனைய துறைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் மத்தியில் அந்த மனநிலை வர வேண்டும். அதற்கான பயிற்சி வகுப்புகளை நடத்த வேண்டும். ஏனென்றால் கிட்டத்தட்ட சிங்கப்பூர் இந்த Clean srilanka கன்செப்டிலே 25 வருடங்களுக்கு மேல் போனது அவர்களுக்கு அந்த நிலை அடைவதற்கு, ஒரு சிறிய நாடு. ஆகவே எங்களது நாட்டிலும் நல்ல ஒரு வேலை திட்டம் நாங்கள் வரவேற்கின்றோம். அதற்காக எங்களுடைய முழு ஆதரவையும் ஒத்துழைப்பையும் எந்த வேறுபாடும் இல்லாமல் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். என்றால் இந்த நாடு அவ்வாறான ஒரு மாற்றத்துக்கு கொண்டு போக வேண்டும். நாட்டு மக்கள் ஒரு புதிய மாற்றம் வர வேண்டும், எல்லாவற்றிலும் கிளீன் வர வேண்டும், ஒரு புதிய இலங்கையை கட்டி எழுப்ப வேண்டும் என்கின்ற அந்த உணர்விலே தான் வாக்களித்தார்கள். 76 ஆண்டு இருந்த அரசாங்கத்தை தூக்கி எறிந்து புதிய கட்சி ஆட்சி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் அந்த இளைஞர்களுடைய உணர்வுகளை நாங்கள் மதிக்கின்றோம். அந்த உணர்வுகளுக்கு ஏற்ப இந்த மாற்றத்தை உண்மையிலேயே அரசாங்கம் அடைய வேண்டுமாக இருந்தால் இதற்கான உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்த வேண்டும், அவர்களுக்கு தொடர்புடைய தெளிவுகளை செய்ய வேண்டும், உள்ளூராட்சி மன்றங்களை முழுமையாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
அவ்வாறு செய்கின்ற இந்த வேலை திட்டத்தை மிகச் சிறப்பாக செய்து உண்மையிலேயே இந்த நாட்டை ஒரு Clean Sri Lanka என்கின்ற ஆக குறைந்தது 10-15 ஆண்டுகளுக்குள்ளாவது நாங்கள் அந்த மனநிலையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.